Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
காமராஜரது பிறந்த தின விழா தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமாக சார்பிலே நேற்று திருச்சியிலே மாபெரும் பொதுக்கூட்டத்தை பெருந்தலைவர் காமராஜ் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே நடத்தியிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழக தலைவர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒரு பிரதிநிதி நேரடியாக வந்து பெருந்தலைவர் புகழ்பாடியதை நன்றியோடு நினைவு கூற விரும்புகிறேன். தமிழக அரசை பொறுத்தவரையிலே பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு உண்மையிலேயே அவர்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று விரும்பினால் தமிழகத்திலே அவர்கள் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். விவசாயினுடைய வயிற்றிலே அடிக்கின்ற வகையிலே கர்நாடக காங்கிரஸ் அரசு காவிரி ஒழுங்காற்று குழு நடுநிலையோடு பரிந்துரை செய்த தண்ணீர் டிஎம்சியை கொடுக்க தவறுகிறது. இது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய செயல். குறிப்பாக கர்நாடகத்தில் காவிரி படுகையிலே உள்ள அணைகளிலே அறுபத்தி மூன்று சதவீதம் தண்ணீர் இருக்கின்றது என்ற புள்ளி விவரம் தெளிவாக இருக்கும் போதும் கூட நம்முடைய விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்க கர்நாடகா நினைப்பதும் அதை கூட்டணிக்காக திமுக வேடிக்கை பார்ப்பதும் ஒருபோதும் ஏற்புடையதல்ல. விவசாயிகள் உங்களை மன்னிக்க தயாராக இல்லை. உடனடியாக அவர்கள் கூட்டியது போல அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்கள், அல்லது நேரடியாக முதல்வரோ அல்லது இதன் சார்ந்த அமைச்சர் மற்றும் குழுவோடு கர்நாடகா செய்து சென்று காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில் இருக்கின்ற முதல்வர், துணை முதல்வரிடம் தண்ணீர் கேட்டு பெறுங்கள். அது உங்களுடைய கடமை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.